செய்யலாம் அது இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வெளியிட்டிருக்கிறார் புலம்பெயர் தமிழர் இல்லாமல் அந்த கக்கு சொல்வதான் போறோம்னு சொல்லி ஆனால் இது தேவையில்லாத வசனம் உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தாங்க தயவு செய்து அர்ஜுனா அவர்களே இன்றைக்கு புலம்பெயர் இருந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்த நாளைத்தான் யுத்த காலத்திலேயும் சரி யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு நேரம் தானே கஞ்சியை தானே குடிச்சோன் இருக்குது அதை உணராமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாவிக்க கூடாது உனக்கு பாவிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்கு இன்றைக்கு மேட்டம் மேட்டம் வந்து சொல்லி கிளீன் ஸ்ரீலங்கா அடிச்சு என்ன தக்கிளி தரீங்க இன்றைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு என்ன மேட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டா நாங்கள் மாற்றம் புதுசா வந்து நாங்கள் நாங்கள் உடனே மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரோம் சொல்லி எங்களுக்கு ஒரு கடப்பாட்டு சட்டத்தின்படி சட்டத்தை நடைமுறைப்படுத்துக்கோ இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது தயவு செய்து இதுக்கு அப்பால் பட்ட விஷயங்கள் சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில கடத்தல் மக்கள் யாரையும் திரட்டி பெரிய போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும் இப்ப ண்டு கிழமைக்கு முதல் வல்லோட்டுத்துறைக்கு துறைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்தார்கள் அந்த வருகை வந்து யார் யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியா தெரியாது ஆனால் அங்க வந்திருந்தவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களும் வெளியாக்கள் வல்லடத்துறையை சேர்ந்தவர்கள் அல்ல ஒரு ஒரு நூறு பேர் கூடவே அந்த இடத்துக்கு வராது வெள்ளத்துறையை சேர்ந்தார்கள் சொன்னா நூறு பேர் கூடவே வராது ஆனால் அது வல்லுத்துறையிலேயே பெரிய விமர்சனமா போய்கொண்டிருக்கிறது யார் யாரையும் எந்தெந்த இடத்துக்கு கூட்டிக்கொண்டு வரணுமோ கூட்டிக் கொண்டு வராதுன்னு தெரியாத ஆக்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வர்றாருன்னு சொல்லி இது அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல இதில் வெள்ளத்துற மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு விதமானது பங்களிப்பும் இல்லை இதில் வந்து எல்லாரும் வந்து வெளியாக்கள் யாழ்ப்பாணம் பேருத்துறை அங்கே வச்சு வட்டின்னு சொல்லி பல இடங்களில் இருந்து வந்தாக்கள் கூடுதலால் ஆக்கலை தவிர அங்கே வந்து வெள்ளைத்துற மக்கள் அதில் வந்து பங்கு வெட்டது குறைவு தயவு செய்து இப்படியா ஆக விமர்சனங்களை தவிர்க்கவும் அடுத்தது வந்து இன்றைக்கு இழுவமாடி தொழில் இன்றைக்கு கிளிநொச்சியில் பிடிக்கப்பட்டிருக்கு அதையும் வந்து ஒரு உதவி பணிப்பாளர் நீதியில் உதவி பணிப்பாளர் ஊடாக சங்கங்கள் சமாசங்கள் இந்த பிரதிநிகளை கொண்டு பிடிக்கப்பட்டு இன்றைக்கு கோட்சில் வழக்கு போட்டிருக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து லஞ்சம் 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 தலைதூக்கி ஆடி கொண்டிருக்கு எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் ஏதோ புதுசாக ஜனாதிபதி வந்தார் மாற்றத்தை கொண்டு வரேன் சொன்னார் அதை செய்தன் இதை செய்கிறேன்னு சொன்னார் லஞ்சத்தை ஒளிக்கிறேன்ன்றார் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னார் ஆனால் வந்த உடனே லஞ்சத்தோர் ஊழங்களை ஊழலையெல்லாம் படுத்திருந்தது இப்ப தலை வளமைய இவன் தலைவிரித்தாடு ரெண்டு சொன்னால் கிளினட்டியிலே உதவி பணிப்பாளரால நீர் ஜாலத்துறை உதவி பணிப்பாளராலையும் அங்க உள்ள சங்கஞ்ச மாசங்களையும் கொண்டு இழுவடைய பிடித்து சட்டவிரோதமான தொழில்னு சொல்லி கோட்சில பயாரப்படுத்தி இருக்கிறேன் சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஏறந்த நடைமுறை இல்லை யாழ்ப்பாணத்தில் ஏன் இல்லை அப்ப லஞ்சம் சகலத்துக்கு லஞ்சம் விரித்த தலை திரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்றைக்கு இவங்கள் மலைச்சாட்சிக்கு தொழிலை மலைச்சாட்சிக்கு வேலை செய்கிறாங்களோ அன்றைக்கு தான் எங்களுடைய பிரச்சனை முடியும் முன்னையின்படி எங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் எண்டைக்கு சுருக்கு வேலையோ இழுவமாடி தோழரை நிப்பாட்டும் வரை நீங்கள் தொழிலை செய்யுங்கோ ஏனென்று சொன்னால் முதல் முதல் தடை செய்யப்பட்ட தொழில் இழுவமாடி தொழில் இழுவமாடி தொழிலை தடை செய்யாமல் மற்ற தொழில் எங்க ஒன்றும் தடை செய்ய இராது ஏனென்று சொன்னால் சங்கங்கள் சமாசங்கள் எல்லாம் பாய முடிக்கொண்டிருக்கிறீர்கள் இது வந்து எல்லா மக்களுக்கும் பாதிப்பான விஷயம் இன்றைக்கு சுருக்கு வேலையோ இன்றைக்கு உள்ளூர் உலகம் அடி தொழில் ஒன்று இன்றைக்கு டைனா பேர் நிப்பாட்டாமல் அன்றாடம் பாதிக்கிற மக்கள் இன்றைக்கு அன்றாடம் உழைச்சு சீவிக்கின்ற மக்கள் இந்த தொழிலை இன்றைக்கு நீங்கள் போய் கடவுள் கரையில எங்க கடலையும் வந்து பிடிக்கிறீர்கள் கொண்டே இழுத்து கொண்டே கொளுத்துறீர்கள் சொன்னால் இதே என்ன லஞ்ச பேர் அழிதானே ஏனென்று சொன்னால் எங்கட கடல் வளர்த்தி அழிச்சு எங்கட மீன் வளர்த்தி அழிக்கிற தொழிலை உங்களால் நிப்பாட்ட முடியல எங்கட சிறுதொழிலாளிகள் கை வைக்கிறீர்கள் எந்த விதத்தில் நியாயம் ஆ ஏன்னு சொன்னா நீங்கள் அங்க ஒவ்வொரு படகு அஞ்சுல ஐயாயிரம் மாசத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் வேண்டி உங்களுக்கு கையான நிரப்புறிகள் லஞ்சங்களை வேண்டி நிரப்புறிகள் ஏன்னா உங்களால் அரசு பண்ண முடியாது கிடக்கும் இன்றைய புத்தகத்துல தடை செய்தாச்சு இன்றைய பூனேரியல உண்மையின்படி நாங்கள் அந்த நீர்வளத்துறை உதவி பணிப்பாளர் கிளிநாச்சி நீர்வள உதவிப்பாளர் நாங்கள் தலைமங்கடங்குன்றோம் உண்மையான திறமான மணிசன் மெனச்சாட்சிக்கு உண்மையா தடை செய்யப்பட்டதுல பிடிச்ச உடனே கொடுத்துருந்தார் கோச்சுல இங்க உள்ள அவன் என்ன செய்யறாள் லஞ்சங்களை வேண்டி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க முழுக்க லஞ்சம் தயவு செய்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இல்லாட்டி எங்கிருந்த சிறுதனாளியில கை வைக்க கூடாது சட்டம் எல்லா சட்டமும் எல்லாத்தையும் ஒரே சார் நடப்புறப்படுத்தணும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விலை சட்டத்தில் பதினாறு தொழில் தடை பதினாறு தொழிலையும் தடை செய்யணும் அதை விட்டு பூச்சாண்டி காட்டியாங்க அங்கே நாள் காட்டுதான் இங்க நாலு கட்டியதா மட்டும் பூச்சாண்டி காட்டுறா நீங்கள் பூச்சாண்டி எப்போ காட்டிக்கொண்டிருக்கிறேன் நாங்களும் பார்த்து கொண்டு ஆனால் ஆனா வெகு விரைவில் சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும் தயவு செய்து பதினாறு தொழிலுக்கு உடனடியாக தடையை போட்டு முழுக்க தடை செய்யணும் அப்படி இல்லையா எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யு ஒரு தொழில் ரெண்டு தொழிலை விட்டு மெட்ரோ தொழில் செய்யலாது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வழிபட்டு இருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர் கக்கு கப்பு சொல்வ சொல்லி ஆனால் இது தேவை இல்லாத வசனம் உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தாங்க தயவு செய்து அர்ஜுனா அவர்களே இன்றைக்கு புலம்பெயர் இருந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்தனாலே தான் யுத்த காலத்திலையும் சரி யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு நேரம் தனது கஞ்சியை தண்ணி குடிச்சோண்டிருக்குது அதை உடராமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாதிக்க கூடாது உனக்கு பாதிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்கு இன்றைக்கு காணாமல் போற புள்ளிகளை பற்றி கலைக்கிறியோ இல்லாட்டி பெற்றோரால் கூட்டிகளை ஒப்படைக்கப்பட்ட புள்ளிகளை பற்றி கலைக்கிறியோ ஆ அல்லது கூட கடத்தோழியை பற்றி காய்க்கிறியோ இண்டைக்கு எத்தரியோ இண்டைக்கு வடமாகாரத்திலே எத்தனையோ பக்தர்கள் அழிஞ்சுவே கிடக்கு அதுங்களே இண்டைக்கு புடவை கூட உண்டு சதைக்கிறியோ இண்டைக்கு விஹாரியை பற்றி நீ காய்க்கிறேன் விகாரியை பற்றி காய்க்கிற கூட நடந்ததே இருக்கு உண்ட வீட்டில உண்ட விஹாரியவை நாங்கள் கேட்கலை உண்ட வீட்டில உண்ட விஹாரியை வச்சுட்டு அதை சுத்தவர நீங்கள் சிங்கள கூடியேறதை ஏற்று நாங்கள் சகிக்கவே இல்லை இன்னும் எங்களை மக்கள் தான் தமிழ் மக்கள் தான் காணிக்கல அப்து மொழி பிகாரி அமைக்கல அது கேட்கத்தான் மனம் செய்யத்தான் மனம் அவங்க செய்யறவங்களை கேவலமாக கதைக்காது ஏதோ கடப்பாறையை கொண்டு வா உடைப்போம் என்று சொன்ன ஒரு பத்து பேர் வாரம் முன்னோட நீ முதல் போய் உடை உனக்கு பின்னாலே நாங்கள் உடைக்க வாரம் உனக்கு துணி இருந்தால் சொல்லு நாங்கள் வாரம் தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சு கொண்டிருக்கிற நீ பாலிமேரில் இருந்து போனி நாட்டை டெவலப் ஆகிட்டு கிராமத்தை டெவலப் ஆ அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காது நீ செய்ய வேண்டியதாக போய் செய் இந்த கிராமத்தில் ரோடு போடணும் இந்த கிராமத்தில் சரசமூகம் இல்லை இந்த மக்களுக்கு போல வாழ்வாதாரம் வேணும் அடுத்த இந்த இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது அந்த ஃபேக்டரி உடனடியாக புனரமைக்கப்பட வேணும் அடுத்த இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வேறையும் புலர்வாழ்வில் இருக்கிறேன் முகாம் வழியாக இருக்கிறேன் அந்த மக்களை வழியை வழியப்பார் உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களில் கொண்டு மக்களை குடியேற்றதுக்கு பேர் இன்றைக்கு மக்களை குடியேற்றலாமல் வச்சு உடனே அவங்க பிகாரியில் கட்டி கொண்டு இருக்கிறாங்க அதுகளுக்கு உன்னால குரல் கொடுக்க முடியல தேவையில்லாத வசனங்களை பாவச்சு கொண்டு இருக்கிறேன் உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம் அந்த மரியாதை நீ கடுத்து போடாத இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி கலைக்கலாம் விவசாயத்தை பற்றி கலைக்கலாம் எவ்வளோ கலைக்கராக்கி இருக்கு எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்குங்கிறது எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்கு அன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் அவர் ஒரு டிராக்டரில் போனவர் அனுரோமரத்து சராயக்காந்த கட்சியில இருந்து அவர் ஒருவர் யாழ்ப்பாணத்தின் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் போறவர் போய் பார்த்துட்டு வந்தார் இன்றைக்கு என்ன நடவடிக்கை உண்மையின்படி கட்டக்காட்டுல இருந்து வண்ணாங்குளம் பூனத்தோடு அந்த நல்லெண்ணி தொடுவே குளம் வரையும் ரோடு இல்லை அந்த மக்கள் தொழிலுக்கு போய் வர முடியாது அங்க இருக்கிற மக்கள் போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள் உண்மையின்படி ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து கடலில் ஒரு பிரச்சனை உடனடியாக வரணும்னு சொன்னால் அங்கே இருந்து வரையலாது ஒரு அரை மலைச்சரவர வாகனம் மூன்று மலிச்சரா தரணும் மூன்று மணி யாத்திரையும் வரையலாது அவ்வளோ கேவலமாக நடக்குது ரோடு அந்த ரோடுகளை போய் பார்த்து கழிச்சு அதுகளை போடுறதுக்கு வழியப்பேன் அதை விட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காது புலம்பெயர் மக்களை பார்த்துட்டு நீ கலைக்கக்கூடாது கலைக்கணும்னு சொன்னால் பாய கொப்பளி பாயை கொப்பளிச்சுட்டு கலைக்கூடும் அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத வசனங்களை பாவிக்காது செய்ய வேண்டியது அவ்வளோ கிடக்குது அதுகளை பற்றி கதை அதை விட்டுட்டு உண்மையின் படி ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் ராமனார் அவர்களே நீங்கள் பெற்றோரால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை கேளுங்கோ பாராளுமன்றத்துல போய் எங்கள்த பெற்றோர்கள் ஒப்படைச்சது அந்த பிள்ளைகள் எங்க அதுக்கு ஏன் விசாரணை நடக்க அதுக்கு என்ன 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 நிலைமையா அதை பற்றி கதை காலாவலாக பற்றி கதை உண்மை நாங்கள் வரவேற்போம் என்னென்ன கலைக்கிறேன் அது நீ உனக்கு பின்புலத்தில் யார் இருக்கணும் நீ இருக்கு தெரியாது என்ன உசார நீ கதைக்க வேண்டும் எங்களுக்கு தெரியாது ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நீ கதை ஆனால் இது வேலை கதை பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை எங்கே காணாமலாக்கப்பட்ட பிள்ளை எங்கே அடுத்தது இது கதை அதை வேலை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவத்து கொண்டிருக்கிறீர்கள் உண்மையின்படி நீ அதை விட்டுட்டு நான் மக்களுக்கு தேவையான கதை தேவையில்லாத கதைக்கதை இன்றைக்கு உண்மையாக நாங்கள் வாழும் வாழ்கிறோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நடத்த நாங்கள் மக்களுக்கு நடத்த நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவங்க காசு இல்லாட்டி நாங்கள் கூட செத்திருப்போம் இதுகளை எல்லாம் கழிக்காது அப்படின்னு செய்ய வேண்டியதாக எங்கோ அடுத்து தயவு செய்து கடற்தொழுது அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள் கடற்களில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் ஜனாதிபதியும் கேட்குறோம் இன்றைக்கு கிளிநொச்சியில் செய்யப்பட்ட ஒரு காரியத்தை யாழ் மாவட்டத்தில் ஏன் செய்யலை என்ன பிரச்சனை கடற்படைக்குன்னு நாங்கள் கடற்படை அதிகாரி தான் நாங்கள் கேட்குறோம் தயவு செய்து கடற்படை கடற்படை அதிகாரி அவர்களுக்கு கேட்குறது நீங்கள் உடனடியாக உள்ளூர் விழுவப்படகு சட்ட விரோதமான ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாவில் சட்டத்தை எடுத்து பாருங்க அதை நடைமுறைப்படுத்த பதினாறு தொழில் தடையான் இருக்கு நீங்கள் சுருக்கு நிப்பாட்டுகளோ அண்டைக்கு தான் நாங்கள் மற்ற தொழில நிப்பாட்டை சொல்லி எங்க மக்கள் எல்லாருக்கும் அறிவிப்போம் சங்கங்களுக்கு அறிவிப்போம் நீங்கள் சுருக்குவரை வெடிக்கடிக்கிற நிப்பாட்டை தொழில்களோ அன்றைக்கு தான் நாங்களும் அறிவிப்போம் இன்னென்ன தொழில தடை இந்த மக்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதுவரை வரை நீங்கள் எங்கென மக்கள விலையிலோ தொழிலோ கை வைக்க கூடாது முதல் கைவிக்கினார் தான் இழுவபடி அனுப்பாட்டு சுருக்குவரி அனுப்பாட்டு சட்டத்தின்படி சகா சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது தயவு செய்து இதுக்கு அப்பால் பட்ட விஷயங்கள் சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில் கடத்தல் மக்கள் எல்லாரையும் திரட்டி பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும் இன்றைக்கு மேட்டம் மேட்டம் கிளீன் த்ரீ லங்காட்சி என்ன தக்களி ஆ இன்றைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு என்ன மேட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டால் நாங்கள் மாற்றம் புதுசாக வந்து நாங்கள் நாங்கள் உடனே மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார் அவன் அர்ஜுனா சொன்னான் ஏதோ ஒரு வசனம் சொன்னான் கத்தரி தோட்டத்து விரலி என்று சொல்லி ஒரு அமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாத வசனம் அது ஒரு கடத்தொழில் அமைச்சரை பார்த்து உண்மையாவது சொல்லக்கூடாத வசனம் அர்ஜுனா சொன்ன வசனம் அது உண்மையாக அர்ஜுனா வந்து அது உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது ஒரு தகுதி இல்லாத ஒரு கதையாது அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர் அவரோட கதைச்சு எங்களோட கடத்தொழில் பிரச்சனையை கதை தீர்க்கிற வழியை பார்க்கணும் அதை இந்த பேர் கத்தரி தோட்டத்து பேர் வெளியே அப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது நீ ஒரு படித்த நீ ஒரு டாக்குத்தர் நீயர் படித்த டாக்குத்தர் பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியோ கலைக்கிறது அவர் ஒரு அமைச்சர் அவங்களும் அமைச்சராக வந்திருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர்னு சொன்னால் அவரை போய் சந்திக்கணும் இந்த கடத்தொழில் மக்கள் பிரச்சனை என்ன இந்த மக்கள் இவ்வளோ குரல் கொடுத்து கொண்டு அதை என்ன மாதிரி தீர்க்கணும் உடனடியாக அவருக்கு நடைமுறைப்படுத்துக்கிட்டு அதைத்தான் கதைக்கணும் தயவு செய்து இனிமேல் ஒழுங்காற்றல் இல்லாத கதைகள் எல்லாத்தையும் நிப்பாடி போட்டு எங்கெந்த நாட்டில் வடமாக என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ அதுகளை கலையுமோ காலால் போல புள்ளிகள் கையால் ஒப்படைக்கப்பட்ட புள்ளிகளை பற்றி கதைப்பட்ட கதை அதை நாங்கள் வரவேற்கிறோம் போட்டு வந்தாங்க அடுத்த இந்த இந்த என்னென்ன செய்யணும் அதை செய்யுங்க அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளை கலைக்க விட்டான்னு சொல்லி போட்டு உண்மையாக கவரவங்க இந்த கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த இழுவமாடி தொழிலுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலை இன்றைக்கு கிளர்ச்சியில் சட்டம் சரியா இருக்குது யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை லஞ்சம் முழுக்க கலைஞம் முழு பேரும் இந்த லஞ்சம் தலைவிரி தாடுது முதல் அதை கட்டுப்படுத்துங்கோ ஊழலை ஒழிக்கிறோம் லஞ்சத்தை ஒழிக்கிறோம் என்னத்தை ஒளிச்சடிங்களா எங்கே ஒழிச்சடிங்க லஞ்சத்தை வேண்டி கண்ணை கண்ண முடிவுன்னு இருக்கிறாங்க நீ அந்த தொழில் செய் இந்த தொழில் நீ அட்டை பண்ணி எப்படி நீ அதை இதை இந்த கோ கோதாரி சொல்லி ஆஹ் அண்டைக்கு வந்து பெருசாக கழிச்சிட்டு போனார் ஜனாதிபதி அவர்கள் ஓட்டிங் டோலர் நிப்பாட்டோனமோ நிப்பாட்ட உண்டு மக்கள் என்ன சொன்னது உடனடியாக நிப்பாட்டை சொல்லி ஆ அப்போ ஏன் நிப்பாட்டை இல்லை சட்டத்திலே அங்கே சில சங்கங்கள் கழுதி போட்டுக்கள் பவராக பவர் தயவு செய்து காட்டு கனாதிபதிய கவனத்தில் எடுத்து இந்த தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் விளக்க சட்டத்தை உடனடியாக நடமுறைப்படுத்தவும்